வளர்த்துறதுக்கு ஆள் இல்லாமல் தெருவில் நிற்கிற நாய்ங்களை எடுத்துகிட்டு வந்து தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரும் வளர்த்துங்க. இதை நான் ஒவ்வொரு பதிவுலையும் நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். இது மிகப்பெரிய ஒரு புண்ணியம், சாதாரண புண்ணியம் நிச்சயமாக இல்லை. இது ஒரு மிகப்பெரிய புண்ணியம். ஏன்னா அடுத்த வேளை சாப்பாடு யார் போடுவாங்களோ அப்படின்னு வந்து இருக்கிறத விட ஒருத்தர் வந்து நம்மளை நல்லா பார்த்துக்கிறாங்க. பாதுகாப்புங்கிறது எல்லாத்துக்கும் தேவைப்படுதுங்க. மனிதர்களுக்கு மட்டுமா? வீடு கட்டிக்கிறோம், எதுக்காக வீடு கட்டிக்கிறோம்? வசதியாக வாழ்கிறதுக்கு இல்லை, நம்ம பாதுகாப்புக்கு தான். நாம் பாதுகாப்பாக தூங்குறோம், நாம் பாதுகாப்பாக சாப்பிட்றோம், பாதுகாப்பாக வீட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வரத்துக்காக தான் நம்ம வீடு கட்டிக்கிறோம். அதே மாதிரி அவங்களுக்கும் அந்த வீட்டில் ஒரு இடம் கொடுக்கும்போது அவங்களும் பாதுகாப்பாக உணருவாங்க. பாதுகாப்பு கொடுக்கறது அப்படிங்கிறது, சாப்பாடு போடுறது அப்படிங்கிறதுலாம் மிகப்பெரிய ஒரு புண்ணியம். அதை நீங்கள் யார் மதித்தாலும், யார் மதிக்கலைனாலும், யார் கிண்டல் பண்ணாலும், யார் எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலைனாலும் அது மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தில் சேரும். ஏன்னா பாதுகாப்பு இல்லாமல் நீங்கள் ஒரு இடத்துல நின்று பாருங்கள், கண்டிப்பாக வந்து சென்னையில் மழை வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த பாதுகாப்பும் இல்லாமல் அப்படி அப்படியே வந்து நடுத்தெருவில் நிற்கும் போது அதனுடைய வேதனை என்னங்கிறத எல்லாருமே உணர்ந்திருப்பீங்க. அவங்க அவங்க வேதனைப்படும் போது நமக்கும் அது எவ்வளவோ வேதனையாக இருந்தது. அதே மாதிரி இந்த வாயில்லாத ஜீவன்கள் பிறக்கும் பொழுதே ரொம்ப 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 தெருவில் கொண்டு போய் விட்டுட்டு அதை ஒவ்வொரு குட்டியாக தயவு செஞ்சு சொல்கிறேன், ரெண்டு ரெண்டு குட்டியாக எடுத்துகிட்டு வந்து வளர்த்துங்க. தயவு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வளர்த்துங்க, பாதுகாப்பு கொடுங்க. அது உங்கள் வீட்டில் கொண்டுட்டு வந்து வச்சு நீங்கள் ஒரு நேரம் சாப்பாடு போட்டுருங்க பாருங்கள், அதுங்க உங்கள் பாதுகாப்பு அவ்வளோ தூரம் உணருங்க. அது நான் கண்கூடாக பார்த்துருக்குறேன். தயவு செஞ்சு செய்யுங்க. பிடிச்சிருந்தா மட்டும் செய்யுங்க, தயவு செஞ்சு செய்யுங்க.